ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே மீட்கப்பட்ட தெய்வ ஜனமே, இன்றைய நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட இடைப்படுவாராக. இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை யோவான் பத்தாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். இந்த தொழுவத்தில் உள்ளவைகள் அல்லாமல் வேறே ஆடுகளும் எனக்கு உண்டு, அவைகளையும் நான் கொண்டு வர வேண்டும். அவைகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கும். அப்பொழுது ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனுமாகும். ஆமாங்க, எல்லா நாட்களிலும் நம்ம ஒரே மாதிரி ஜெபித்து கொண்டிருக்கிறோம். நம்ம ரட்சிக்கப்பட்ட நாள் முதற்கொண்டு இந்த நாள் வரைக்கும், ஆண்டவரே எனக்கு இந்த காரியத்தை செஞ்சு கொடுங்க, ஆண்டவரே எனக்கு இதுல ஒரு ஆசீர்வாதத்தை தாங்க ஏசப்பான்னு சொல்லி எல்லா நேரங்களிலும் சுயநலமான ஜெபங்களை ஏறெடுத்து கொண்டிருக்கிற நாம இன்றைக்கு நம்ம வித்தியாசமாய் நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்க போறோம். ஏன்னா வசனத்துல இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த தொழுவத்தில் உள்ளவைகள் அல்லாமல் வேறே ஆடுகளும் எனக்கு உண்டு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிற்கு வெளியே ஆடுகள் உண்டு. அந்த ஆடுகள் இன்றைக்கு ஆண்டவருக்கு வேணும். நம்ம ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டு கிரியை செய்கிறவராய் இருக்கிறார். அதனால இன்றைக்கு நம்ம கேட்க போறோம். ஏன்னா அந்த ஆடுகள் ஆண்டவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்குமா. அதுல வசனம் இப்படியாக சொல்லுகிறது, அவைகளை நான் கொண்டு வர வேண்டும், அவைகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கும். யாருடைய சத்தத்திற்கு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சத்தத்திற்கு அவைகள் செவி கொடுக்கும். அப்பொழுதுதான் அது ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனுமாகும். நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சர்வ லோகத்திற்கும் ஒரே மேய்ப்பனாயிருக்கிறார். அந்த நல்ல மேய்ப்பனுக்கு ஆடுகள் ஒன்றாக மந்தையில சேரும்படியாக இன்றைக்கு பிள்ளைகளாய் நம்ம அப்பா கிட்ட கேட்க போறோம். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, அப்பா உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, இந்த தொழுவத்தில் உள்ளவைகள் அல்லாமல் வேறே ஆடுகளும் வெளியே உண்டுன்னு நீங்க சொல்லி இருக்கிறீங்களா ஆண்டவரே. இன்றைக்கு பிள்ளைகளாய் நாங்கள் கேட்கிறோம் ஆண்டவரே, எங்கள் நல்ல மேய்ப்பனுக்கு ஆண்டவரே வெளியே இருக்கிறதான ஆடுகளை கர்த்தர் நீர் மந்தையில கொண்டு வந்து சேர்த்துடுங்கன்னு சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. புத்திர சுவிகாரத்தை கரங்களில் எடுத்தவர்களாய் நாங்கள் கேட்கிறோம் ஐயா. ஆண்டவரே, ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனுமாகும் அந்த நாளுக்காக நாங்க காத்திருக்கிறோம் ஆண்டவரே. வெளியிருக்கிற ஆடுகளை கர்த்தர் கொண்டு வாங்க, உமக்கு செவி கொடுக்கும்படியாக நல்ல செம்மையான பாதையில கர்த்தர் நீர் நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென். God bless you. God bless you.